Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு Balachandran IAS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அஜீஸ். வணக்கம்.
nda கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைந்த பிறகு அந்த சபாநாயகர் குறித்தான விவாதங்கள் தொடர்ந்து ஒரு வார காலமாக போய்கொண்டிருப்பதை நம்ம பார்க்குறோம். இந்த சூழலில் rahulgandhi அவர்களுடைய ஒரு கருத்தும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. rahulgandhi சொல்கிறாரு, nda கூட்டணிக்குள்ளே ஒரு சிறு குழப்பம் வந்தாலும் இந்த மோடியுடைய ஆட்சி வீழ்ந்துவிடும், ஏனென்றால் அங்கே இருக்கக்கூடிய அதிருப்தியானவர்கள் எங்களோடு தொடர்பிலேயே இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஏற்கனவே அந்த சபாநாயகர் விஷயத்தில் இந்திய கூட்டணியினுடைய எம்பிக்கள் வந்து நிதிஷ் அவர்களுக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் ஆதரவளிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு ஒரு கருத்து உலா வந்ததை நம்ம பார்த்தோம். இந்த சூழலில் rahulgandhi அவர்களுடைய இந்த பேச்சு ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமாக சேர்ந்து சந்திரபாபு நாயுடுக்கு ஆதரவு கொடுத்தா கூட சந்திரபாபு நாயுடுடைய எம்பிக்களும் இந்தியா கூட்டணியுடைய எம்பியும் சேர்த்து சபாநாயகர் எலெக்ஷன் ஜெயிக்க முடியாது. அவங்களுக்கு இன்னும் சில பேர் வந்து உதவணும். நம்பர் வந்து magical number is two seventy two. Rahulgandhi வந்து சொல்றாரு, நாங்கள் வந்து சிறு குழப்பத்திலோட கவுந்து சிறு குழப்பத்தில் கவுந்துரும் நான் நினைக்கல. ஏன்னா B J P is very good in such managements. இந்த மாதிரி கேம் வந்து அவங்க வந்து மாஸ்டர்ஸ் இன் சச் கேம்ஸ். அப்படி ஏதாவது ஒரு குழப்பம் வந்ததுன்னா அந்த குழப்பத்தை விட்டுன்னு சரி பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து அவங்களுக்கு உண்டு. அவங்களுக்கு ஆட்சியை வந்து விடுறதுங்கிறது அவ்வளோ லேசில் விட மாட்டாங்க. அதனால அப்படி நான் நினைக்கல. சபாநாயகர் தேர்தல் பொறுத்த மட்டும் இந்த அளவுக்கு இவங்க இன்னும் ஒரு முடிவுக்கு வரல அப்படின்னா சந்திரபாபு நாயுடு வந்து nitiskumar ஏற்கனவே சரண்டர் ஆயிட்டு மாதிரி தான் செய்திகள் வருது. ஆனால் சந்திரபாபு நாயுடு ரொம்ப உறுதியாக இருக்காருன்னு நினைக்கிறேன் நான். அதில் அவர் உறுதியாக இருக்கிறது அவருடைய அவருடைய வலிமைக்கு நல்லது. இல்லைன்னா அவரையே கவுத்து விட்டுருவாங்க. அது அவருக்கு தெரியும். அதனால தான் அவ்வளோ தூரத்துக்கு ஸ்டடியாக பேசிகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இந்த சபாநாயகர் விஷயத்தில் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த சபாநாயகர் அந்த காங்கிரஸுடைய எம்பி வாக்கு செலுத்தலாமா வேண்டாமா அந்த முடிவில் சபாநாயகர் வந்து அவருடைய மனசாட்சிப்படி வாக்கு செலுத்தலாங்கும்போது பாஜகவுடைய கூட்டணிக்கு வந்து காங்கிரஸுடைய கூட்டணிக்கும் ஒரு ஒரு வாக்கு அதிகமாக காங்கிரஸ் கூட்டணிக்கு வரதை நம்ம பார்த்தோம். அது போன்ற நிலை வந்துவிடக்கூடாதுன்னு பாஜக ரொம்ப தீவிரமாக யோசிப்பாங்க இல்லையா? சந்திரபாபு நாயுடு அவர்களும் சபாநாயகர் பதவியே ரொம்ப விட்டு கொடுக்க மாட்டாருன்னு சொல்லப்படுது. இது மாதிரியான சூழல் பாஜக எப்படி எடுத்து செல்லும்னு பார்க்குறீங்க?
வாஜ்பாயுடைய பிஜேபிக்கும் நரேந்திர மோடியுடைய பிஜேபிக்கும் ரொம்ப வேறுபாடு இருக்கு. He was soft to a large extent. அவர் வந்து இவர் அப்படி கிடையாது. அதனால இவர் எப்படி சபாநாயகர் போஸ்ட்டை விட்டு கொடுக்கணும்னு பெரியவங்க இவ்வளவு சொல்றாங்களே, அவை துணைத் தலைவர்னு ஒரு போஸ்ட் உண்டு. அது வழக்கமாக மரபுப்படி எதிர்கட்சிகளுக்கு கொடுப்பாங்க. இந்த எதிர்கட்சிங்கிறத அவங்க எப்படி இன்டர்வியூ பண்ணிட்டாங்கன்னா, ஆளுங்கட்சி இல்லாத எல்லாருமே எதிர்கட்சி. இப்போ காங்கிரஸ் கூட ஒரு காலத்துல வந்து அதை வந்து லக்ஷ்மணன் சொல்ல நினைக்கிறேன், திமுகவை சேர்ந்த எம்பி ஒருத்தர் கொடுத்தாங்க. அந்நேரம் காங்கிரஸும் திமுகவும் அலை அலையன்ஸ் பார்ட்டியா இருந்தாங்க. அதனால அந்த மாதிரி இவங்க வந்து போன தடவை கொடுத்துருக்கலாமே, இவங்க கொடுக்கவே இல்லையே. bjp தன்னுடைய நட்பு கட்சிகளை எதுக்காக கொடுத்துருக்கலாமே. அதனால இவங்களுக்கு வந்து ஏகாதிபத்தியம் செலுத்தணும்னு தான் ஆசை. இன்னைக்கு வேற வழி இல்லாம இப்ப இன்னைக்கு வந்து அவங்க வந்து டிபெண்டா இருக்காங்க.
அதனால அந்த வலுக்கட்டாயத்தினால எப்படி அதை மேனேஜ் பண்றதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவங்க bjp விட்டு கொடுக்கணும்னு தீர்மானிச்சிருந்தா இதுக்குள்ள இந்த சபாநாயகர் போஸ்ட் டிசைட் ஆயிருக்குமே. அப்ப எதை காட்டுதுன்னா ரெண்டு பக்கமே மல்லு கட்டிட்டு இருக்காங்க. அவங்களும் விட்டு கொடுக்கறது ரெடியா இல்லை, சந்திரபாபு நாயுடுவும் விட்டு கொடுக்கறது ரெடியா இல்லை அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனா இதனால வந்து உடனடியாக சந்திரபாபு நாயுடு இந்த பக்கம் வந்துருவார்னு நான் நினைக்கல.
இல்லை அன்றைய
உள்ள இருந்தே ஃபைட் பண்ணி சாதிக்கணும்னு சொல்லி பார்ப்பாரு.
இல்லை அன்றைய காலகட்டத்தில் இதே போல தான் ஜெயலலிதா கொடுத்திருந்த அந்த வாக்கை வந்து திரும்பி வாங்கினாங்க. கடைசி நேரத்தில் மாயாவதி அவர்களும் தன்னுடைய ஐந்து எம்பிக்களை வந்து பாஜகவுக்கு எதிராக திரும்பி இதை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கும் அதே சூழல் தானே சொல்கிறாங்க அந்த.
சந்திரபாபு நாயுடு ஜெயலலிதா அல்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் சில அடிப்படை வேறுபாடுகள் உண்டு. அதனால அவ்வளவு எளிதா அவர் அந்த கூட்டணியை முறிச்சுட்டு இங்க வருவார்னு நான் நினைக்கல. I don't think so. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், அப்படி அவர் வந்தாருன்னா அவருக்கு என்ன பதினாறு எம்பி, இவங்க இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இவங்க. அப்போ அவங்க பதினா பதினாறு பேர் பதினேழு பேர் வந்தாலே இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று தானே ஆகுது. நம்பர் இரநூத்தி எழுபத்தி ஒண்ணுல எழுபத்தி ரெண்டுல வேண்டியிருக்கு. சபாநாயகர் போஸ்ட்ல வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும்னா எங்க போவாங்க அந்த நம்பருக்கு? அதனால எல்லாருக்குமே ஆசை இருக்கும். இப்ப இவர் bjp ஒரு வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது rahulgandhi சந்தோஷப்படுவாரு. rahulgandhi நிச்சயமா சில பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்கலாம். அந்த குழப்பத்தை இன்னும் bjp க்கு வந்து கொஞ்சம் பர்கோலாக்ஸ் அதிகமாக கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இவர் இந்த மாதிரி பேசலாம், என்கிட்ட எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆனா அவ்வளவு எளிதாக அது நடந்துரும் நான் நினைக்கல.
ஆனால் தொடர்ந்து இந்தியா கூட்டணி தன்னுடைய ஆதரவை தர தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அது பாஜகவுக்கு ஒரு நெருக்கடியாக மாற வாய்ப்பு இருக்குது இல்லையா? சபாநாயகர் பதவியை கேட்பதற்குண்டான அழுத்தங்கள் சந்திரபாபு நாயுடு ஆகட்டும் nitishkumar ஆகட்டும் கொடுப்பதற்கான அழுத்தம் அதிகமாகும்னு பார்க்குறீங்களா?
அந்த அழுத்தம் அதிகமாகும், அது சந்தேகம் இல்லை. ஆனா அவங்களும் வந்து தங்களுடைய ப்ரெஷர் பாயிண்ட் என்னன்னு பார்த்து தெரிஞ்சு அதை பயன்படுத்த பார்ப்பாங்க. நமக்கு தெரியாது அவங்களுடைய ப்ரெஷர் பாயிண்ட் என்னன்னு. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் எம்பி எத்தனை பேர் இருக்காங்கன்னு மட்டும்தான் தெரியும். பிஹைண்ட் the scenes என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. அவங்க கையில என்ன ஆயுதம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. bjp கையில் அப்படி ஒரு ஆயுதம் இருந்தால் அதை பயன்படுத்துறதுக்கு தயங்காம இருப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால பொறுங்க, இன்னைக்கு என்ன பத்தொன்பதாம் தேதியா, இன்னும் ஒரு வாரம் தானே, அதுக்குள்ள நிலைமை தெளிவடை. அதுக்கு முன்னாடி இதை பத்தி ஒன்றும் சொல்ல முடியாது. bjp பிடிக்காத பல பேர் உடனடியாக நினைக்கிறாங்க சரியான சமயம் வந்துருச்சு விழுந்துட்டாங்க அப்படின்னு. அவ்வளவு லேசா யாரும் விழமாட்டாங்க. விழமா விழவே மாட்டாங்கன்னு நான் சொல்லலை, அவ்வளவு லேசா யாரும் விழமாட்டாங்க.
வெல்வதற்கான முதல் முதல் படி தான் அந்த சபாநாயகர் தேர்தல் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது உங்க ஆசை, அதனால அப்படி சொல்றீங்க.
இல்லை, இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் வந்து தொடர்ந்து இந்தியா கூட்டணியில் உள்ளவர்கள் மம்தா பானர்ஜி ஆகட்டும், rahulgandhi, இப்போ கடைசியாக rahulgandhi கூட சொல்லிட்டாரு இந்த ஆட்சி ரொம்ப நாள் நீடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் சொல்கிறாங்க இது வந்து ஒரு நாட்டுக்கு நல்லதில்லை, அதாவது ஒரு நிலையான ஆட்சி இருக்கும்போது ஆட்சி கவிழ்ந்துரும், ஆட்சி சீக்கிரம் நிறைவடைந்து விடும் சொல்கிறதெல்லாம் நாட்டுக்கு நல்லது இல்லைன்னு அதெல்லாம் அது போன்ற வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க இல்லையா? இது மாதிரியான கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்கவுங்களுக்கு சாதகமான கருத்தை அவங்கவுங்க பயன்படுத்துறாங்க. rahulgandhi வந்து தன்னுடைய தனக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கின்ற bjp அரசு கவிழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுவார். நாட்டில் ஜனநாயகத்து மேல் நம்பிக்கை உள்ள பல பேர் வந்து இந்த bjp எப்படியாவது கவுந்து போச்சுன்னா நல்லதுன்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றுற மாதிரி எதுவுமே செய்யலை, ரொம்ப கீழ்த்தரமாக தான் ஆட்சி புரிஞ்சாங்க. When it comes to democratic values, B J P government of Narendra Modi uh, was not an ideal party, சந்தேகமே இல்லாமல். ஆனால் அதே சமயம் bjp யினால் பயனடைந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. பல பல பேர்னா என்ன, bjp யினால் பயனடைந்த குழு மிக பலம் வாய்ந்த குழு. அவங்க எப்படியாவது இந்த ஆட்சி கண்டினியூ பண்ணணும்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. அதனால அவங்க அவங்களுடைய இதுக்கு தகுந்தபடி, வசதிக்கு தகுந்தபடி அவங்க பேசுவாங்க.
மீண்டும் modi பிரதமராக இருக்கார். அவர் சொல்கிறாரு, கங்கை மாதாவுடைய ஆசியினால தான் நான் மீண்டும் பிரதமர் ஆகியிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. வாரணாசி தொகுதியிலே modi வந்து கடும் பின்னடைவை சந்தித்தார். ஆனால் இவர் வந்து கங்கை மாதாவுடைய ஆசியினால நான் பிரதமராக மீண்டும் தேர்வானேன், மக்களால் தேர்வானேன்னு சொல்லும் பொழுது ஒரு விமர்சனம் எழுதலையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
தனக்கு உதவி செய்கிற கடவுளை மட்டும்தான் ரெக்கக்னைஸ் பண்றாரு. இப்போ ஜெய் ஜெகநாதன்ட்டு போயிட்டார், ஜெய் ஸ்ரீராம் மறந்துட்டார். ஏன்னா ஸ்ரீராம் கை கொடுக்கலன்னு சொல்லி அவர் கோவம் வந்துருச்சு, அதனால அவரை விட்டுட்டார். இன்னைக்கு இப்போ வாரணாசியில் ஜெயிச்சதுனால கங்கை மாதா என்னை அரவணைத்து கொண்டான்னு சொல்றாரு. ஒருவேளை தென்சென்னையில் நின்று ஜெயிச்சிருந்தாருன்னா புழலேரி என்னை அரவணைத்து கொண்டதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு பேர் வச்சிருப்பார், நமக்கு தெரியாது. அதனால இதெல்லாம் வந்து ஒரு பிரதம மந்திரி லெவலில் இருக்க ஒருத்தர் வந்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து முதல்ல வந்து தன்னை வந்து I am not I am not biological son of my மதர்னு சொல்லி சொன்னார். இதெல்லாம் என்ன என்ன பேச்சு இதெல்லாம்? இதையெல்லாம் வந்து ஒரு காலத்துலங்க நமக்கு அந்த ஆளுநர் இருக்காரு, அவர் ஏதாவது பேசும்போது நான் உடனடியாக அதுக்கு ரியாக்ட் பண்ணுவேன். ஏன்னா அவர் ஒரு ஆளுநர் ஆச்சே, அவர் பேச்சுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். அதுல பேச்சில் வந்து கருத்து பிழை இருந்தால் அந்த கருத்து பிழையை சுட்டி காட்டணும்னு. என்னைக்காவது ஒரு நாள் கருத்து பிழை இருந்தால் சுட்டி காட்டலாம். பேசுறதே கருத்து பிழையா இருந்தால் எப்படி சுட்டி காட்ட முடியும்? நமக்கு போர் அடிச்சிடாதா? அதனால இப்போ ஆளுநர் பேச்ச நான் ஒரு பொருட்டாவே கா பாக்குறது இல்லை. நான் சொல்லுவேன், எங்க எங்கிட்ட கருத்து கேட்கும்போது சொல்லுவேன், ஒரு ஒரு வாரம் பொறுத்துருங்க, ஏழுக்கு ஏழு தரம் பேசுவார், ஏழையும் சேர்த்து ஒட்டுமொத்தமா நான் வந்து கருத்து சொல்லிடுறேன், இது எனக்கு தேவையில்லாத வம்பா இருக்குன்னு சொல்லுவேன். இப்ப அந்த நிலையை நோக்கி பிரதம மந்திரி போய்கொண்டிருக்கிறார் என்பது துரதிருஷ்டவசமானது. இவருக்குன்னு சொல்லிட்டு திரு நரேந்திர மோடி அவர்களுக்குன்னு சொல்லிட்டு அசைக்க முடியாத சில வலிமைகள் உண்டு. கடுமையான உழைப்பாளி, பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இது மாதிரி வந்து அதுக்கப்புறம் டிசென்ஷன் விதைக்கிறதுனா அவரை மாதிரி ஒரு க உறவு உறவுகளுக்கு இடையில பிளவு ஏற்படுத்துறதுன்னா அவர் மாதிரி யாரும் பண்ண முடியாது. தேவகவுடா கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்திருப்பாங்க. தேவகவுடா திரும்பி பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணார், அவ்வளவுதான், தேவகவுடா காலி, இந்த பக்கம் வந்துருவாரு. இப்படியெல்லாம் நிறைய பண்ணுவார். இப்ப பாருங்க, தன்னுடைய ஸ்வேரிங்கின் சமயத்துல யாரு ரொம்ப புகழ்ந்தாருன்னு, யாரை புகழ்ந்தாரு? பவன் கல்யாண் இருக்காருல்ல, அவரை ரொம்ப புகழ்ந்தார்.
பவன் கல்யாண்.
எதுக்கு? சந்திரபாபு நாயுடுக்கும் பவன் கல்யாணுக்கு இடையில கொஞ்சம் பிளவு இருந்துச்சுன்னா நம்ம குளிர் காயலான்னு சொல்லி. ஏன் சந்திரபாபு நாயுடு புகழாம பவன் கல்யாணம் புகழ வேண்டிய தேவை என்ன வந்தது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா அவர் வந்து யார்கிட்ட வந்து மோதுறாருன்னா இவர் அளவுக்கு கேம் தெரிஞ்ச ஒருத்தர் மோதுறாரு. அவர் உடனே சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணாரு, பவன் கல்யாணம் டெப்டி சிஎம் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. இப்ப இந்த மாதிரியான கேம்ஸ் எல்லாம் கொஞ்ச நாள்ல மக்கள் மனதில் ஒரு களைப்பையும் அயற்சியும் ஏற்படுத்தும். இதை தவிர வேற வேலை இல்லையா, இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பிளவு ஏற்படுத்திக்கிட்டு இருக்க தவிர அப்படின்னு சொல்லி மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது அதுதான் ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தெரிஞ்ச தொழிலைத்தான் மிக உக்கிரமாக செய்வார்கள். ஒரு படைவீரன்ட்டு போய் ஒன்று நீ நீ எதில் ஏதாவது ஒன்று செய்யணும், அவர் எதை எதில் எதுவும் செய்ய முடியும்? தன்னுடைய படை தொழில திறமை காணிக்க முடியும். வணிகன் வந்து வாணிக திறமையில காமிக்க முடியும். modi அவர்கள் இந்த மாதிரியான திறமை அதிகமாக வைத்திருக்கிறார், அதுல தன்னுடைய திறமையை காமிச்சுக்கிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
இல்லை, மத்தியில் nda தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு சிலர் சொன்னாங்க, இது வந்து பாஜக பெரும்பான்மை இல்லாத ஆட்சி, அதனால் தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மீண்டும் modi அவர்கள் அந்த மாட்டிறைச்சி வைத்திருந்த வீடுகளை வந்து இடிக்கிறதாகட்டும், பல்வேறு விஷயங்களை தன்னுடைய பழைய ஆட்சி போல தானே தொடர்ந்தாங்க. தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்ளாமல் தொடர்ச்சியாக இதே போன்ற நிகழ்வுகள் நடைபெறுது இல்லையா? இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அவங்க இந்த மாதிரி இயல்புகள் செயல்கள் ரொம்ப அன்பாப்புலர் தான் ஆவாங்க, தொடர்ந்து அன்பாப்புலர் ஆகிக்கிட்டே போவாங்க. யூபி, அதாவது இந்த எலெக்ஷன் சில பேர் வந்து நைன்டீன் செவன்டி செவன்ல வந்து தேர்தல் முடிஞ்ச உடனே மிஸ்ஸஸ் இந்திரா காந்தி வந்து நார்த்தில் கம்ப்ளீட்டா அவங்க தோத்துட்டாங்க, சவுத்துல கம்ப்ளீட்டா அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஆனா எல்லா பத்திரிகைகள், உலக பத்திரிகைகளும் எல்லாரும் ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி, இந்தியன் வாக்காளரை சாதாரணமாக நினைத்தார்கள், நினைத்து விடாதீர்கள், சர்வாதிகாரத்திற்கு அடிக்கப்பட்ட சாவுமணி அப்படின்னு எல்லாரும் எழுதினாங்க. அப்ப சவுத்துல வந்து ஜனநாயகத்துக்கு எதிராக வந்து ஓட்டு போட்டாங்களா? ஏன்னா சவுத்துல எல்லாரும் இந்திரா காந்தி தானே ஓட்டு போட்டாங்க. அப்ப இந்தியா முழுமைக்கும் நேர்ந்த ஒரு பெரிய இது ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொன்னது வந்து மடத்தனம் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையில் என்ன நடந்துச்சு? இந்திய வாக்கு இந்திய வாக்காளர்கள் வந்து தங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது என்று எதை நினைப்பார்களோ அதை உதறி தள்ளுவார்கள், எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி. அதனால இந்த தடவை நடந்த தேர்தல்ங்கிறது வந்து எப்படிப்பட்ட தேர்தல்? இது இந்தியாவுடைய பன்முகத்தன்மைக்கு கிடைத்த வெற்றி, இதுதான் உண்மை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுல வந்து மத்திய பிரதேசலையும் டெல்லியிலையும் ஒட்டு மொத்தமா இவங்களுக்கு போச்சு, bjp க்கு போச்சு. இங்க வந்து நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணிக்கு வந்துச்சு. அங்க இதுல வந்து கேரளா வந்து இருபதுக்கு பத்தொன்பது வந்து இந்த இந்தியா கூட்டணிக்கு வந்துச்சு. இதுல அதே மாதிரி வந்தது. மேற்கு வங்கத்துல வந்து அவ்வளவு பெரிய வெற்றி மம்தா பானர்ஜி அடைஞ்சாங்க. ஒரிசால வந்து கம்ப்ளீட்டா ரோட்டட் அவுட். அப்போ ஒரிசா மக்களை பத்தி நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? ஜனநாயக விரோதிகள்னு சொல்ல வர்றீங்களா? இவங்களை மத்திய பிரதேசம் ஜனநாயக விரோதிகள்னு சொல்ல வர்றீங்களா? இது வந்து அந்தந்த மாநிலத்தில் உள்ள மக்களுடைய பெர்செப்ஷன் என்ன இருந்ததோ அதுபடி வாக்குகள் நடந்திருக்கு, அவ்வளவுதான். இது பெரிய ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி அதெல்லாம் சொல்லி நம்மளே நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. யூபி மக்கள் வந்து என்ன பார்த்தாங்க? இவங்க வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனுக்கு அடிக்கிறாங்கிற மாதிரி அதை சொல்லி இதை சொல்லி கடைசியில நமக்கு எதிராக தான் போய்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பெரும்பான்மையான வாக்காளர்கள், இந்து முஸ்லீம்ங்கிற வேறுபாடு இல்லாம பெரும்பான்மையான வாக்காளர்கள் அப்படி நினைச்சாங்க. அதனால அவங்களுக்கு விரோதமா போயிருச்சு யூபி. அதனால இந்திய வாக்காளர் வந்து தங்களுக்கு விரோதமாக நடக்கிறது எது என்று கண்டு அது எதனால் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். இப்ப இவங்க வந்து திரும்ப திரும்ப rahulgandhi வந்து முயற்சி பண்ணார். இத்தனைக்கும் காரணம் உங்களுடைய நீங்க இன்னைக்கு சுதந்திரமா இருக்கிறது காரணம் நம்முடைய அரசியல் சட்டம், அந்த அரசியல் அரசியல் சட்டத்தையே குலைக்க பாக்குறாங்கன்னு சொல்லி இந்த தேர்தலில் நடந்த ஒரு பெரிய பயன்னு சொல்லி நான் என்ன நினைக்கிறேன்னா, மக்கள் வந்து இப்ப அரசியல் சட்டம்னு ஒண்ணு இருக்கு, அதனாலதான் நமக்கு வந்து இந்த மாதிரியான சோதரெல்லாம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி மிக பெரும்பான்மையான மக்கள் உணர துவங்கி விட்டார்கள். அரசமைப்பு சட்டத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு ஆரோக்கியமான ஒரு சிக்னல். ஆனா அதே சமயம் மத்திய பிரதேசத்துல அப்படி பேசலையே, டெல்லியில அப்படி பேசலையே, இந்த தெலுங்கானாலையும் ஆந்திராவிலையும் வந்து இப்படிப்பட்ட வெற்றி bjp கிடைக்கும்னு யாரும் எதிர்பார்க்கலையே. கர்நாடகத்துல வந்து எதிர்பார்க்கப்பட்டது bjp வந்து நாங்க வந்து ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. காங்கிரஸ் சொன்னாங்க நாங்க இவ்வளவு நலத்திட்டங்கள் தீட்டி இருக்கோம். நாங்க உண்மையில என்ன நடந்துச்சு? கர்நாடகாவில் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் சொன்னேன், கர்நாடகாவில் ஒன்பதுல இருந்து பன்னெண்டு சீட்டு காங்கிரஸ் கிடைக்கும். நான் பெங்களூர்ல இருக்கேன். இங்க உள்ள இவங்க அரசியல்வாதிகள், அதுக்கப்புறம் வந்து retired I A S officers, serving I A S officers, அவங்க மூலமா எனக்கு கிடைச்ச பழக்கத்தில் உள்ள கீழ் மட்டத்தில் உள்ள அதிகாரிகள், பிடிஓ, தாசில்தார் பேசும்போது அவங்க ரொம்ப சுருக்கமா ஒரு வார்த்தை எல்லாரும் வந்து சொன்னாங்க, சார் ஷட்டரை வந்து இவங்க நீக்குனாங்க, bjp வந்து அவருக்கு இதுக்கு போன சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு வந்து இடம் இது கொடுக்கல, சீட் கொடுக்கல. ஷட்டர் வந்து லிங்காயத்துக்கு வந்து பெரிய லீடர், எடியூரப்பா அளவுக்கு பெரிய லீடர் அவர். அப்போ அவர் மனசு வந்து காங்கிரஸ் சேர்ந்த போது லிங்காயத்து ஓட்டு பெறும்போது இந்த பக்கம் வந்துருச்சு காங்கிரஸுக்கு, அதனாலதான் ஜெயிச்சாங்க. இந்த தேர்தலில் அவங்க ஷட்டரை மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க bjp. இத்தனையும் காங்கிரஸ் அவருக்கு எம்எல்சி பதவி கொடுத்து அழகு பார்த்தாங்க. ஷட்டரே சொன்னார், காங்கிரஸ் என்னை மிக கௌரவமாக நடத்தினார்கள் அப்படின்னு. ஆனா இத்தனை வருஷமா இருந்த bjp தன்னுடைய தவறை உணர்ந்து திருந்தி வர்றாங்கன்னு சொல்லி அவர் bjp போனாரு. அவர் கூடவே சேர்ந்து லிங்காயத்தை விட்டும் போயிருச்சு. காங்கிரஸுடைய மிகப்பெரிய தோல்வி காரணம் இதுதான், முக்கியமான காரணம். ஏன்னா இந்த காங்கிரஸ் ஆட்சி வந்து, மாநில காங்கிரஸ் ஆட்சி வந்து பல நல்ல காரியங்கள் செஞ்சாங்க. இருநூறு யூனிட் வரைக்கும் மின்சாரத்துக்கு வந்து ஃப்ரீயா கொடுத்தாங்க ஏழைகள் எல்லாருக்கும். பெண்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க உரிமை தொகை, இவங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்க. இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் இவங்க செஞ்சாங்க. அதெல்லாம் செஞ்சு அப்ப நமக்கு என்ன தெரியுது, இந்த நாட்டுல வந்து இன்னும் ஜாதி வந்து எவ்வளவு வலுத்ததாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு கர்நாடக தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம். அதே சமயம் ஜாதியின் வலிமை குறையுது அப்படிங்கிற சந்தோஷப்படுறதுக்கு சிதம்பரத்துல திருமாவளவன் வந்து இவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சது ஒரு மிக நல்ல உதாரணம். போன தரம் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக கூட்டணி எல்லாருமே லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்ச போது திருமாவளவன் சில ஆயிரக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்துல மட்டும்தான் ஜெயிச்சார். அதுக்கு காரணம் மக்கள் மனசுல அடிப்படையா இருந்த ஜாதி மனப்பான்மை தான். இன்னைக்கு அந்த ஆனா இந்த அஞ்சு வருஷம் அவர் எம்பியா இருந்ததை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்கள பல பேர் மனசு மாறி இருக்கலாம். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஜாதி வந்து ஒரு certain account, certain level play பண்ணுது. அதை மீறி மக்களை வந்து தன் பக்கம் ஈர்க்க முடியும்னா, தலைவர்கள் ஈர்க்க முடியும்னா அது ரொம்ப ஆரோக்கியமான அரசியல். நான் நினைக்கிறேன் திருமாவளவன் இந்த இந்த தடவை அதை சாதிச்சிருக்காரு. ரொம்ப வரவேற்க தகுந்த ஒன்று. இவ்வளவு நல்லது செஞ்சும் கர்நாடக அரசால் அவங்களால அதை முழுசா சாதிக்க முடியல. கர்நாடகத்துல ஜாதி அந்த அளவுக்கு வேறு. லிங்காயத்து, ஒக்கலிகா இவங்க ரெண்டு வந்து பெரிய கம்யூனிட்டி. அவங்களுடைய ஜாதி இது வந்து அரசியல் வந்து ரொம்ப பெரிய அரசியலா நடக்குது. வடநாட்டுல ஏன் இப்படி நடந்தது மத்திய பிரதேசலையும் டெல்லியிலையும் அப்படின்னு சொல்லி அலசி ஆராயணும். இதுல வந்து கமல்நாத் வந்து அவரே ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவான்னு மக்கள் நினைச்சாங்க. நான் கௌசாலா வைக்க போறேன்னாரு, இவங்களுக்கு போட்டியா எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வரேன்னு ஆரம்பிச்சார். இவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து என்ன பண்ணாரு, நீ ஜெய் ஸ்ரீராம் சொன்னீங்கன்னா நான் ஜெய் ஹனுமான்னு சொல்றேன்னு சொல்லிட்டு ஹனுமான் கோயிலுக்கு போனாரு. ஒருவேளை மக்கள் நினைச்சிருக்கலாம், இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு, இவரும் தான் ஹிந்துத்துவாங்கிறாரு, இவரும் ஹிந்துத்துவான்னு சொல்லாம ஹிந்துத்துவா தான் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அட்லீஸ்ட் அந்த ஆள் வெளிப்படையா சொல்றாங்க bjp ல, அப்ப அவனுக்கே இப்போ ஓட்டு போட்டுருவோம் நினைச்சிருக்கலாம். We don't know. எல்லாரும் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படிப்பட்ட வெற்றி பெறுவார், இப்படிப்பட்ட வெற்றி பெறுவார்னு சொன்னாங்க. ஒரு சீட்டு கூட ஏன் ஜெயிக்கல? அதனால நமக்கு என்ன தெரியுதுன்னா, அந்தந்த மாநிலங்கள்ல வந்து மக்கள் என்ன நினைச்சாங்களோ அந்த அளவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆல் இந்தியா லெவல்ல டெமோக்ரஸியை காப்பாத்தணும்னு சொல்லி ஓட்டு போட்டாங்கன்னு சொல்றது அத்தனையும் கதை, அது உண்மை கிடையாது. நம்மளை நம்மளே ஏமாத்திக்கிடக்கூடாது. இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அடுத்து மாநில அளவு பல மாநிலங்கள்ல இருக்கிற ஜனநாயக உணர்வை எல்லா மாநிலங்களும் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு நமக்கு வரும். இதுதான் உண்மை.
நன்றி சார். நிறைய அனுபவம் வாய்ந்த நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம் அசீஸ், வணக்கம்.